வழிகாட்டுது, சொசைட்டியும் இஸ்லாம் வழிகாட்டுது, அரசியல்லையும் இஸ்லாம் வழிகாட்டுது, குற்றவியல்லையும் இஸ்லாம் வழிகாட்டுது. இது எல்லாமே ப்ரூவ், என்ன சொல்கிறது, வெரிஃபை டெஸ்டடு. இந்த கொள்கை பொறுத்த வரைக்கும் டெஸ்டடு, ஓகே சர்டிஃபிகேட் வாங்கி இது வந்து உட்காந்துட்டு இருக்கு. இது இது ஒரு நாலாவது சிறப்பு. அஞ்சாவது எடுத்தீங்க அப்படின்னா, இந்த கொள்கையை கொண்டு வந்தவங்க வந்து கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரர்கள். அது அது இருக்கணும் இல்லை, இவங்க என்ன நோக்கத்தில் கொண்டு வந்த, சீமானுக்கு பின்னாடி யார் இருக்கா, உனக்கு பின்னாடி யார் இருக்கா, இவனுக்கு யார் இது பண்ணியிருக்கா, அப்போ எல்லாருக்கும் பின்னாடி யார் இருக்கா, அப்போ இந்த கொள்கை கொண்டு வந்தவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா, ரப்புல் ஆலமீன் இருக்கான். இந்த கொள்கை கொண்டு வந்தவங்க எத்தனை பேர், எந்த மாதிரியான ஆட்கள், உத்தமர்கள், உலகத்திலேயே ஆக சிறந்த உத்தமர்கள். ஸோ இந்த கொள்கையுடைய தலைவர் மேலேயும் விமர்சனம் வைக்க முடியாது. அதனால தான் ஒன்றும் ஒப்புச்சப்பில்லாத விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த கல்யாண சிறுமியை கல்யாணம் பண்ணாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க. நான் என்ன கேட்குறேன், சரி இவர் வந்து கல்யாணம் பண்ண அது தேவையில்லாத டாபிக் இழுத்து விட்றான். இப்போ ரசூல்லா எத்தனை கல்யாணம் பண்ணாங்க, ஏன் கல்யாணம் பண்ணாங்கிறதுக்கு விளக்கம் இருக்குது. இப்போ இதுவா முக்கியம்? இதுதான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையோட தொடர்பா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு ஏழைக்கு என்னெல்லாம் கிடைச்சது, உங்கள் ஆட்சியில் ஏழைக்கு என்னெல்லாம் கிடைச்சது, இதில் சோடி போடு, புரியுதா இல்லை? சோடி எதில் போடணும்? ரசூலா கல்யாணம் இத்தனை கல்யாணம் பண்ணாங்க, எங்கள் ஆட்சி தலைவர் ஒரு கல்யாணம் கூட பண்ணல, பிரம்மச்சாரியாக இருக்கிறார், பிரம்மச்சாரியாக இருக்கிறார், மக்களுக்கு என்ன கிடைச்சது அதுதானே யோசிக்கணும். ஒரு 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 குடிம ஒரு ஆட்சியாளர் குடிமகன்னா என்ன கம்பேர் பண்ணும்? ஆட்சியாளர் நடந்து போகிறாரா, ஆட்சியாளர் செருப்பு இல்லாமல் இருக்காரா, ஆட்சியாளர் வந்து எளிமையாக இருக்கா, இதெல்லாம் தேவையில்லை. எளிமை எதுக்காக இருக்கணும் அப்படின்னா அந்த மக்களுடைய வலியை உணர்றதுக்காக தான் எளிமையாக இருக்கணும். வேஷம் போடுவதற்காக இன்றைக்கி வந்து எளிமையாக காட்டிக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி ரூபா சொத்து இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கிற ஒரு டீ கடையில் உட்காந்து ரெண்டு ரூபா டீயை சாப்பிட்டுட்டு ஏழை பங்காளனா காமிச்சுக்குவாங்க. ஒரு குடிசையில் போய் கூழ் வாங்கி குடிப்பாங்க. இது என்ன, குடிசையில் இருக்கிறவனுக்கு வலி புரியுமா? அவன் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, குடிசையில் பார்க்குறாங்க, சிலிண்டர் அவன் வச்சிருக்கிறான், அவனுடைய மாத வருமானம் எவ்வளோன்னு புரியுது. ஆனால் அந்த சிலிண்டருடைய விலையை வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ நேற்று தான் குடிசையில் குடித்தோம், அது அந்த வலியில் அப்படியே இருக்குது, அவன் எப்படி தாங்குவான், அவன் குடிசையில் இருக்கிறவன் சொன்னானா ரேட் ஏற்ற சொல்லி, இந்த இல்லை இந்த இட்லி இதுக்கெல்லாம் வந்து இன்னும் வரிகளை போடுங்க அப்படின்னானா. அதே ஒரு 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 ஆட்டோ டிரைவரில் இதில் ஏறுவாங்க, டோலில் அவன் எவ்வளோ பாடுபடுறான், பெட்ரோல் எவ்வளோ கட்டுப்படி ஆகுது, அதெல்லாம் விசாரிச்சிருப்பாங்களா? அதெல்லாம் காமிச்சிக்க மாட்டேன், என் ஆட்டோவில் அவர் ஏறிட்டார், அதுவே பெருசாக இது, அதை காமிச்சு எளிமைம்பாங்க. இது நமக்கு இது இதெல்லாம் ட்ராமா. முதல்ல அந்த ஆட்சியில் குடிமக்கள் எந்த அளவுக்கு நிம்மதியாக வாழ்ந்தாங்க, அந்த குடிமக்களுடைய வாழ்க்கை தரம் எவ்வளோ இருந்தது, பொருளாதார ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு சரி செய்யப்பட்டது, சமமாக்க முயற்சி செய்யப்பட்டது, இதையெல்லாம் ஒப்பிடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயகத்துடைய இந்த இண்டெக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே எடுங்க. எடுத்து ரசூல்லாவுடைய காலத்தில் இருக்கிற அந்த மக்களுடைய இண்டெக்ஸ் எடுங்க, எடுத்து ஒப்பிட்டு பாருங்க. இதுக்கு வாங்க ஒரு போட்டி ஏற்படுத்துங்க, இதுக்கு ஒரு போட்டி ஏற்படுத்துங்க, அதில் ஒரு டிஸ்கஷன் கொண்டு வருவோம். அப்போ தெரியும் ரசூல்லா உங்களுக்கு தேவையா, நபிகள் நாயகம் இவருடைய அந்த வழிமுறை நமக்கு தேவையா, இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன வழிமுறை தேவையான்ட்டு. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஒரு நபிமார்கள் அறிமுகப்படுத்தின கொள்கை இது. ஸோ இந்த அஞ்சு சிறப்பை தான் நம்ம தலைவரும் பெருமையாக நம்மளால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். நம்ம இந்த ஆட்சிக்கும் வந்து என்ன, இந்த இந்த கொள்கைக்கும் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம வந்து இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லி நம்ம காட்ட முடியும்.